நல்லா யோசனை பண்ணி தான் முடிவெடுத்தியா?
நான் ஆழமா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன், உனக்கு தெரியும்ல?
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, என்ன கதை? எல்லாரும் சுகமாய்க்கிறீங்களா? இந்த மண்டை பாஜிலி மரசி மூதேவிக்கிறானேயா, நாலு புள்ளையில காட்டி சொல்கிறான், அஞ்சாம் ஜூஸ் முடிச்சிட்டாங்களாம். இந்த உலகத்தில் எவ்வளையோ மதரசா இருக்கு, இவட்ட மதரசால தான் அஞ்சாம் ஜூஸ் முடிச்சிக்கிறாங்களாம். அடே, ஒரு மாசத்துலேயே அஞ்சு ஜூஸ் முடிச்சவன் இருக்கிறான். நீ வருஷ கணக்காக இருக்கிற, ஒரு இப்போ தான் அஞ்சு ஜூஸ் முடிச்சதை நீ காட்டுறாய். அடே, ஹராத்தில் பிறந்த ஹரால்த்த வாழ்ந்து கொண்டிருக்கிறியாடா. அடே, நீ சிம்பத்தி புண்டாமவனே. அடே, சல்லி தேவைக்கு வந்து நடிச்சு வீடியோ போட்டுறாய். அங்கே ஒருத்தனுக்கு உதவி செஞ்சேன்னு சொல்லி அந்த வீடியோ ஒன்று போடுறாய். நானா மாறியாம். அடே, நானா மாறி இல்லை, செட்டியார் இருக்கிறானே, ஆதாயமெல்லாம் சேர்த்து இறங்க மாட்டான். அவன் தான் நீ. நீ வந்து அந்த வீடியோ போட வந்து டீல் பேசிட்டாய் அவங்களோட. விளைஞ்சா? எனக்கு அப்டேட் பண்ணி காட்டும், எத்தனை லட்சம் வந்துச்சோ அதில் உன்னோட சல்லி போ, எனக்கு மற்றது எனக்குன்னு சொல்லி. அடே, நீ வந்து சிம்பதி வேச புள்ள, சல்லிக்கு பீத்தின்ற வேண்டாம். அடுத்தவனை காட்டி சம்பாதிச்சு உன்னோட குடும்பத்துக்கு நீ லக்ஸரி லைஃப் வாழ்ந்து கொண்டிருக்கிற. ஹராத்தில் பிறந்த ஹராங்குட்டி. இங்கே வந்து இடுப்புல சீவன் இல்லாத பொண்ணை ஹராங்குட்டி நீ நாசிக்கு மெசேஜ் பண்றாய். என்னண்டு? உன்னோட ஃபோட்டோ என்கிட்ட ஈக்கி, நீ நாட்டுக்கு இறங்குறாய். அது ஃபேக் ஐடியில், அது பொம்பளை பேஜில். அடே, பொண்ணை ஹராத்தில் பிறந்து ஹராத்தில் வாழ்ந்து ஹராத்தை தின்று கொண்டிருக்கிற ஹராங்குட்டி நீ, நீ என்னடா மிரட்டி மெசேஜ் பண்றாய்? உன்னையால என்ன செய்ய இயலுமோ புடுங்கி காட்டு. நாசிக்கிட்ட ஒரு தலைமுடியை ஒரு ஆம்பளையா இருந்து நீ புடுங்கி காட்டு. நீ அவன மேல கையை வை, அவன குடும்பத்துல கையை வை, அதுக்கு பிறகு உனக்கு ஈக்கி. சரியா? பொண்ண ஹராங்குட்டி, உனக்கு இடுப்புல சீவன் இல்லாத வேசாம பொண்ணேனே, உனக்கு உழைச்சி ஹலால தின்ன தெரியா? இடுப்புல சீவன் இல்லாத ஹராங்குட்டி, நீ மிரட்டுறியா ஃபேக் ஐடியில வந்து? அடே, என்னை வர முந்தி சாம்பிள் காட்டுவியா? அடே, நீ ஆம்பளையா இருந்தா நீ செஞ்சு காட்டு. கோகிலால எனக்கு அனுப்பி லைவ் வீடியோ போடுவேன் நான். நினைவு வச்சுக்கோ, நாசிக்கு அனுப்பியே போடுவேன், உன்னோட வீட்டு உள்ளுக்கிருந்து போடுவேன், உன்னோட பொண்டாட்டி புள்ளைகளோட போடுவேன். இந்த மிரட்டுறது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, உன்னோட வேற வேண்ட சரி காட்டிக்கோ. உன்னோட பொண்ணை, உன்னோட சண்டித்தனத்தை வந்து இந்த ஃபேஸ்புக் சண்டித்தனத்தை இந்த மெசேஜ்ல வந்து காட்ட வராத, சரியா? உன்னையால என்ன ஏழுமோ செஞ்சுக்கோ. ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது NKK டீம்ட. அதை நினைவு வச்சுக்கோ. என் வீட்டை தாண்டி தான் அவனோட வீட்டுக்கு போகணும். ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டி, நாசிக்கு என்ன சரி ஆச்சுன்னு சொன்னா உன்னோட குடும்பத்தோட உன்னை உள்ளுக்கு போடுவேன். அதை நினைவு வச்சுக்கோ. சொல்லிட்டேன். மண்டை பஜிலி கவனமாயிரு. நீ ஓவரா துள்றாய், சல்லிக்கு பீத்தின்ற ஜாதி. உலகத்துல இல்லாத மதரசா தான் இவன்ட மதரசால ஏக்கி. அடே, உனக்கு உழைச்சி தின்ன வக்கில்லாட்டி அடுத்தவனை காட்டி பிச்சை எடுத்து தின்றியேடா, லக்ஸரி லைஃப் வாழ்றதுக்காக வேண்டி நீ அம்ஜத்தெல்லாம். அடே, இந்த உலகத்துல தொழுவுறா நீ வந்து உனக்கு சுப 6 மணிக்கு எழும்பிட்டு வீடியோ போடுற காலையில் எவ்வளோ பசந்தாயிக்கு ஆலியா பூலே 58ண்டு. சல்லிக்கு அல்லாவை இழுத்து சம்பாதிச்சுன்ற நீடா. உலகத்துல எத்தனையோ மதரசா ஆயிக்கி, எவ்வளோ டெஸ்ட் போர்டிக்கு. அப்படி ஒரு டெஸ்ட் போர்டு இல்லாத உண்ட இந்த உமமா, ரவுலத்துல் உமமா மதரசா டெஸ்ட் போர்டிக்கியாடா. வீணா போன வென்ட்டு புண்டாமவன்கள். ஹராத்துல பிறந்து ஹராத்தை தின்று கொண்டிருக்கிறான்கள். அந்த அப்பாவி புள்ளைகள் தான் பாவம். அவங்கள காட்டி சம்பாரிச்சு நீங்க உங்களோட சொகுசு வாழ்க்கையா அவங்கள காட்டி நீங்க வந்து தின்றீங்களேடா. நஞ்ச குடிச்சு சாவுங்கடா நீங்கள். வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லாத நாய்வல்டா நீங்கள்.
எவ்வளோ மதர்சா ஆக்கி இவனோட அதை காட்டி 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 சிம்பத்தி தேடி தேடி நீ வந்து லைவ் வீடியோலாம் போட்டுக்கொண்டு பூச்சாண்டி காட்டாத. சல்லிக்கு ஒரு நடிப்பு, சல்லி இல்லா டைம் நீ ட்ரக்ஸ் அடிச்ச ஒரு நடிப்பு நடிக்காத. ஐஸ்கார வேசாம கஞ்சாய் சூஸ்தி அடிக்கிற வேச புள்ள நீ, உன்னோட குடும்பமே சீரழிஞ்ச குடும்பம். இந்த நீ வந்து பூச்சாண்டி காட்டுறேன்னா வேற வேணா சரி வச்சுக்கோ. நாசிக்கு என்ன சரி ஆச்சுயோ நீ முடிஞ்சு வாப்பா. அதுக்கப்புறம் உனக்கு நாங்கள் இவ்வளோ நாள் விட்டு வச்சோம், நாங்கள் வாயால் தான் சொல்லி சொல்லி வந்தோம். ஆனால் எங்கட வாய் பேசாது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யணுமோ அதை தான் நாங்கள் செய்வோம். மண்டை பஜ்லி கவனமாயிரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.